ஆச்சி, ஏன் ஆச்சி?
என்ன ஆச்சுடி?
என்ன ஆச்சா? கடையில அங்க இட்லி சாம்பார் சட்னி எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுட்டு கஸ்டமர் வந்து காத்துட்டு கிடக்காங்க இட்லிக்காக. நீ என்னடா இன்னமும் அடுப்பு ஊதிட்டு உட்காந்து கிடக்கே. இட்லி ரெடி ஆச்சா ஆகலையா?
ஏட்டி, நான் என்னடி பண்ணி தொலைறது? இந்த அடுப்பு எரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. ஊதி ஊதி என் வாய் தான் வலிக்குது. இந்த அடுப்பு ஊதி ஊதி என் உடம்புல இருக்கிற உள்ள உறுப்பு எல்லாம் வலிக்குது தான் மிச்சம்.
சரிதான், நீ அந்த காலத்து ஆளு, நல்ல அடுப்பு பத்த வச்சு சோறு குழம்பு எல்லாம் ஆக்கி உனக்கு பழக்க வழக்கம்னு நினைச்சு உன்னைய அடுப்பு பக்கத்துல விட்டேன் பாரு, என்னைய சொல்லணும்.
ஆண்டியா, அடுப்புக்கு தெரியுமா என்ன எனக்கு அடுப்பு ஊதி பழக்கம் இருக்கா இல்லையான்ட்டு? அது பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பேசுறதுக்கு. கேட்டி, இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் அடுப்பு ஊதிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. முதல்ல இந்த அடுப்பை தூக்கி போட்டுட்டு ஒரு காசு அடுப்பு காசு கொடுத்து வாங்கு. காசு அடுப்புனா நம்ம பாட்டுக்கு பத்த வச்சுமா, அதுல இட்லி குண்டான வச்சுமா, இட்லி மட மடன்னு வேந்துச்சா எடுத்து தூக்கி போட்டு வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே கிடக்கணும் பாத்துக்க. அது விட்டுவிட்டு இப்படி அடுப்பு ஓ நையோ நையோ அடுப்பு ஊதிட்டு கிடந்தா அப்புறம் மற்ற வேலையெல்லாம் எப்படி பாக்குறதே? உடம்பு தான் வலிக்குது. முதல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு காசு அடுப்பு வாங்கு. காலம் முன்னேறிக்கிட்டு போயிட்டே கிடக்கு. நீ என்னடா இந்த மண் அடுப்பு வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்க.
ஆமா, இப்பதானே கடை ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா கடைக்கு தேவையான பொருள் எல்லாம் காசு கொடுத்து வாங்கணும். இந்த மாதிரி இந்த மண் அடுப்பு என் மாமியார் வீட்டுல இருந்து அவங்க அம்மா சீதனமா கொடுத்து விட்ட அடுப்பு, தயவு செஞ்சு இதை உடச்சு போடாதே, ஒழுங்கா வச்சு ஊது. ஊதுன்ற பேர்ல இந்த ஊதாக்குள்ள வச்சு உடச்சிட்டு போறேன். அப்புறமாட்டிக்கு அவங்க என்னைய உண்டுலன்னு பண்ணிருவாங்க.
அடியா தாடி, அவங்க அம்மா வீட்டுல சீக்கிரமா கொடுத்த மண் அடுப்பா இது? இன்னும் மாமியார் பத்திரமா பார்த்து வச்சிருக்கு. சாதனை தாண்டி இது உலக சாதனத்தையா.
ஆமா, இந்த அடுப்புனால எனக்கு தான் மனவேதனை. அதெல்லாம் சொல்லிக்கிறதுக்கு ஆகுதா? சரி சரி, சீக்கிரமா இட்லி வெந்துருச்சான்னு பாரு. இதை கொண்டு போனதே அங்க கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். மொத தலையே கடை தந்திருக்கோம், கடையில கஸ்டமர் எல்லாம் வெயிட்டிங்கு, கத்திக்கிட்டு கிடக்காக பாத்துக்க, இட்லி எங்க இட்லி எங்கன்னு.
அப்படியே வாய் மேலே இடிச்சேன்னு வச்சுக்கோ. வாய மூடுறி. எதை நான் இருக்கவே இப்படி அதிகாரம் பண்ணிட்டு திரிய? நான் இல்லாம ஊருக்கு போயிருந்தா நீ என்ன பண்ணிருப்பியா?
வேற என்ன பண்றது? எல்லா வேலையும் நான் ஒருத்தி தான் செஞ்சிருப்பேன். ஆனா வேக வேகமா செஞ்சிருப்பேன். மோட்ட போய் இந்த வேலையெல்லாம் செய்ய விட்ட பாரு, என்னைய சொல்லணும். வயசான காலத்துல எங்கேயாச்சும் ஒரு வாரமும் உன்னைய உட்கார வச்சுக்கணும். அதை விட்டுவிட்டு உன்னைய கூட்டியாந்து இந்த அடுப்பு பக்கத்துல உட்கார வச்ச பாரு, எனக்கு தான் தேவை இது.
ம், சரி தாண்டி சரி. எட்டி எட்டி, என்ன இது? வீடெல்லாம் ஒரே புகை மூட்டமா கிடக்கு. என்னதான் இங்க நடக்குது? நடு வீட்டுல அடுப்பு பத்த வச்சுக்கிட்டு ஆ பாட்டியும் பேத்தியும் செஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு கிடக்கீங்க?
என்னத்தை இப்படி கேள்வி கேக்குறீங்க? இத்தனை நாள் அடுப்பு நாலு வீடு தள்ளிய போய் பத்த வச்சோம், நடு வீட்டுல தானே பத்த வச்சோம்.
என்ன நக்கலா? வீடெல்லாம் ஒரே புகை மூட்டமா இருக்கு, என்னால இருக்க முடியல, ஒரே புகையா இருக்கு. அட என்ன சம்மந்தி நீங்க இப்படி பேசிட்டு கிடக்கீங்க? அடுப்பு பத்த வச்சா புகை தானே வரும், நகையா வரும்?
என்ன டி ரொம்ப ஓவரா சிரிக்கிற? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறியலோ?
ஏத்தே, எங்க ஆச்சி கரெக்டா தானே சொன்னாங்க, அடுப்பு பத்த வச்சா புகை தானே வரும், நகையா வரும் சொல்லுங்க. சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்க சொக்க வைக்க ஜுவல்லரி.
இப்ப எதுக்கடி இவ்வளவு பெரிய குண்டான வச்சுக்கிட்டு ஊதிட்டு கிடக்கீங்க? ஊருக்கே சோறு போட போறீங்க? சமந்தி, ஊருக்கு ஒன்றும் சோறு போட போறது இல்ல, உங்க ஹோட்டல் காப்பி தான் சோறு ஆகிட்டு கிடக்கும். என்னது ஏன் ஹோட்டலா?
ஆமாத்தே, ஹோட்டலுக்கு ஓனரா நான் இருந்தாலும் அந்த ஹோட்டலுக்கு உங்க பேரை தானே வச்சிருக்கோம். அதே உங்க ஹோட்டல்ல ஆச்சி அப்படி சொல்லுறாங்க.
ம், சரியா போச்சு. ஏட்டி இங்க பாரு, ஏன் ஹோட்டல் ஏன் ஹோட்டல்னு சொல்லி என்னை வெறுப்பேத்திட்டு வச்சுக்க, பல்லையில தட்டி கையில கொடுத்துருவேன். நீ எவ்வளவு பெரிய காரி விதிக்காரி நீ எனக்கு நல்லா தெரியும்டி. காரி ஆகணும்னா நீ என்ன வேணாலும் செய்வ. நீ ஏதோ ஒரு காரி தோட்டத்தை அந்த ஹோட்டலுக்கு என் பேரை வச்சிருக்க, அது என்னன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன், அப்புறம் இருக்கு உனக்கு.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு ஏன் அத்தை இப்படி கத்துறீங்க?
அடியே, நீ இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து நான் உன்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். நீ வடையை சுட்டாலும் சரி கடையை சுட்டாலும் சரி அதெல்லாம் வீட்டுக்கு வெளியே போய் செய்யணும்னு எத்தனை முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அதான் இப்போ கடை ஒண்ணு கட்டி வச்சிருக்கீல, அங்கேயே அடுப்பு போட்டு சோறு ஆக்குறது குழம்பு ஆக்குறது என்ன வேணாலும் அங்க போய் செய்ய வேண்டியதானே. எதுக்கு இப்படி வீட்டுல அடுப்பு பத்த வச்சு வீட்டு ஃபுல்லா கறி ஆக்கிட்டு கிடக்கீங்க?
ஏத்தே, இம்புட்டு நாளா நம்ம சமைக்க தந்தா இங்க தானே சமைப்போம். அப்பெல்லாம் மட்டும் உங்களுக்கு கறி ஆகலையா? நான் கடைக்கு செய்ய மட்டும் மட்டும் உங்க வீடு கறி ஆகி போச்சா என்ன? அது மட்டும் இல்ல, அடுப்பு பத்த வச்சு சோறாக்கணும் முதல்ல ஆள நீங்க தானே எடுத்து போட்டு சாப்பிடுறீங்க. அப்புறம் எது கத்தி இப்படி கத்துறீங்க?
ஓஹோ, நீ ஆக்குற சோத்தை நான் திங்கிறேன்னு அந்த கொழுப்பா?
ஐயோ, எது சொன்னாலும் நீங்க தப்பா தான் அதை புரிஞ்சுக்கிறீங்க. நான் அந்த அர்த்தத்துல சொல்லலப்பா சாமி. நம்ம கையில இருக்கிற ஒரு லட்ச ரூபாய் வச்சு ஏதோ சிம்பிளா கடை கட்டியிருக்கோம். நாம என்ன பெரிய மாளிகையை கட்டியிருக்கோம்? கிச்சனு பாத்ரூமு ஆளுன்னு வச்சு கட்டுறதுக்கு அப்படி இப்படி அரைய குருமா கட்டி வச்சிருக்கு. அடுப்பெல்லாம் அங்க இன்னும் சரியா போடல, அதனால தான் இங்க ஆக்கிட்டு கிடக்கும். அத்தே, கூடி சீக்கிரம் அங்க அடுப்பு வசதியெல்லாம் போட்டுட்டு வேணுன்ற சாமான்லாம் வாங்கிட்டு ஒரு அடியா நாங்க அங்க போய் செஞ்சுப்பேன். நீங்க கவலைப்படாதீங்க, அது வரைக்கும் இங்க செஞ்சுக்கிட்டேன்.
என்னது அது வரைக்கும் எங்க செய்வியா? அதெல்லாம் முடியாதுட்டியா. உன் மூட்டை முடிச்சுட்டு கட்டிக்கிட்டு வேற எங்கேயாச்சும் போ. நேத்துக்கு மளிகை சாமான கொண்டாந்து மூட்டை மூட்டையா வீடு ஃபுல்லா அறுக்கணத்துக்கே வீடு ஃபுல்லா மூட்டை பூச்சி வந்துருச்சு. இப்போ என்னடான்னா இந்த கறி குண்டானி இட்லி குண்டானி வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லா கறி ஆக்கிட்டு கிடக்கீங்க. கடுப்பேத்திட்டு இருக்காதடி, ஒழுங்கு மாதிரி இதெல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுக்க. ஏன் சம்மந்தி எதை பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடக்கீங்க? கத்திக்கிட்டே இருந்தா அப்புறம் கக்குவ வியாதி தான் வரும். எல்லாரும் இப்படியே கத்திட்டு கிடந்தீங்கன்னா தொண்டையில இருக்கிற தொண்டை தண்ணியா வத்தி போயிடும்ல. எதுக்கு இந்த வீடு வம்பு? பேசாம அமைதியா இருக்கல. ஏதோ கடை சரியா வர வரைக்கும் இங்க அடுப்பு ஊதிக்கிறோம்னு சொல்லுது, அது கூட ஏன் அப்படி சண்டை போடுறீங்க? இது என் வீடு, நான் வச்சுதான் சட்டம். நீங்க இஷ்டப்படி பேசிட்டு தெரியாதீங்க. நான் என்ன செய்யறேனோ அதை மட்டும் செஞ்சா போதும்.
என்னடி என்னடி அண்ணா, என்ன இங்க சண்டை போட்டுட்டு இருக்க?
வந்துட்டீங்களா? என்ன வரலையான்னு பார்த்தேன். அது எப்படி வந்த உடனே என்னைய பார்த்து கேக்குறீங்க? நான் தான் சண்டை போடுவேன் இந்த வீட்டுல.
எதுக்கு எடுத்தாலும் சண்டை போறது உன்னை தவிர இந்த வீட்டுல வேற யாரு இருக்கா? இவ்வளவு சத்தம் வருதுன்னா அந்த இடத்துல நீ கண்டிப்பா இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உன்னை கேக்குறேன், இங்க என்ன சண்டை?
அங்கிள், அது வேற ஒண்ணும் இல்ல, நாங்க இங்க அடுப்பு போட்டு கடைக்கு உண்டான சாப்பாடுலாம் இங்க செய்யக்கூடாதான். அத்தை அதான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
என்ன டீ கோல் முட்டி விடுறியோ?
நீங்க சொன்னது தானே அத்தை நான் சொன்னேன்.
ஏட்டி, கடைக்கு உண்டான சாப்பாடு இங்க ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போடுற? என்னாச்சு உனக்கு?
ஏங்க இத்தனை நாளைக்கு அவ வீட்டுல கடையை போட்டுக்கிட்டு ரோட்ல போற வரவங்கள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கூத்தடிச்சிட்டு கிடந்தா. நானும் எது சொன்னாலும் நீங்க சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டீங்க. ஆனா இப்பத்திய கடைன்னு ஒரு ஏதோ ஒரு குடிச்சு வீடு போட்டு வச்சிருக்கால, அங்க போய் எது வந்தாலும் சமைச்சுக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு இங்க உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் சமைச்சிட்டு இருக்காங்க. நடக்கிறதுக்கு வழி கூட இல்ல. போற வழி பூராத்தையும் பாத்திரமா கிடக்கு, தண்ணியா ஊத்தி கிடக்காங்க. கால் வச்சு வலிக்கு கிளிக்கு உந்தா அப்புறம் யார் அவஸ்தைப்படுறதா? ஓடாத இட்லி கடைக்கு உட்காந்துக்கிட்டு இட்லி சுட்டுட்டு கிடக்காங்க. ஏன்னு கேட்டதுக்கு உடனே என்கிட்ட வந்து கத்த வரீங்க.
ஏட்டி, அமைதியா இருக்க மாட்டியா நீ?
ஆமா, ஆள் ஆளுக்கு உட்காந்துக்கிட்டு கூத்தடிச்சிட்டு கிடப்பாங்க. ஆனா நான் வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? இது என் வீடு, இங்க யார் என்ன பண்ணாலும் நான் கேள்வி கேட்டதான் செய்வேன். இந்த கடை கடையெல்லாம் ஒழுங்கா வெளியே வச்சுக்க சொல்லுங்க. வீட்டுல வச்சுக்கிட்டு வீடு அசிங்கமா கிடக்கு. சவந்தி, பத்து நிமிஷத்துல இட்லி ஆனதுக்கு அப்புறம் சின்ன பொண்ணு எடுத்துட்டு போக போறா. அதுக்கே இப்படி பதறிட்டு கிடக்கீங்க? இங்கேயா பார்சல் கட்டி வித்துட்டு கிடக்கா? கடைக்கு தானே கொண்டு போய் விற்க போறா. அதுக்கு ஏன் சமையல் சும்மா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஏண்டி நீயும் ஒரு வேலை செய்ய மாட்ட, செய்யறவங்களும் செய்ய விட மாட்டேன். ஏன்டி இப்படி பண்ணிட்டு தெரியுதே? எனக்கு வர கோபத்துக்கு உன்னை அடிச்சு உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பணும் போல இருக்கு. ஆனா என்ன பண்ணி தொலைறது? உனக்கு தான் அம்மா வீடுன்னா ஒருத்தனை இல்லையே, எல்லாம் மேல போய் சேர்ந்துட்டாங்க. உங்க அப்பனா ஆத்தாலும் உயிரோடு இருந்தா உன்னை அடிச்சு அப்படியே அங்க அனுப்பியிருப்பேன். ஆனா நீ அடக்க மாட்டேங்கிறீங்க.
ஆ அடிப்பீங்க அடிப்பீங்க, அது வரைக்கும் நான் அமைதியா இருப்பேனா? இவ பாட்டுக்கோ கடை கடைன்னு எப்ப பார்த்தாலும் கடையவே கட்டிக்கிட்டு அழுவுறா. அப்ப வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்வா?
நீ செய்யி, நீ வீட்டுல சும்மா தானே இருக்க.
எனக்கு நானா? என்னால முடியாது. என்ன பாருங்க, இந்த வீட்டுக்கு மருமகன் ஒருத்தர் வந்திருக்கால, அவதான் அப்ப எல்லா வேலையும் செய்யணும். யாருமே இல்லாம இருந்தா நான் செய்யலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அதே இந்த வீட்டுக்குன்னு ஒரு ஆள் வந்திருக்குல்ல, அவதான் இந்த வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் செய்யணும். ஏற்கனவே ரொம்ப வேலை செய்யறது அதிகம், இதை நீங்க வேற அவளுக்கு வக்காலத்து வாங்காதீங்க. எப்ப பார்த்தாலும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கடை கடைன்னு அந்த கடையவே கட்டிக்கிட்டு அழுவுறா. கட்டண புருஷனை வீட்டுக்கு வருவானா, சாப்பிட்டானா, தூங்குனானா அதையும் கண்டுக்கிறது கிடையாது. இன்னும் இந்த வீட்லயும் ஒரு வேலையும் செய்யறது இல்ல, நாம சாப்பிடறதுக்கு சாப்பாடும் செய்யறது இல்ல. அப்ப நாமளே என்ன பண்றதா?
எத்தே, இப்ப நீங்க சாப்பாடுக்கு தான் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா?
நீ பாட்டுக்கு அங்க போய் உட்காந்துக்கிட்டா இங்க யாரு சமைக்கிறது? நான் இருக்கிற சம்மந்தி, நான் சமைச்சு தாரேன். சரியா போச்சு. ஒரு நாள் ரெண்டு நாள் உட்காந்துக்கிட்டு சமைப்பீங்க, மூணாவது நாள் நீங்க ஊரை பார்த்து போக மாட்டீங்களா? உங்க ஊரு உங்க வீடுன்னு எல்லாம் அங்கத்தானே கிடக்கு. இங்கே உட்காந்து நீங்க சமைக்கிறதுக்கு இது ஒண்ணு உங்க வீடு கிடையாது, உங்க சம்மந்தி வீடு. ஞாபகம் இருக்குல்ல? வந்தமா விசேஷத்தை பார்த்தோமா அதோட ஊரை பார்த்து கிளம்பணுமான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு இங்கேயே உட்காந்துக்கிட்டு ஊதாங்களை வச்சுக்கிட்டு ஊதிட்டு கிடக்கீங்க.
அத்தை
ஏட்டி, ஏன்டி இப்படி எல்லாம் பேசிட்டு தெரியல? அவங்கள ஊருக்கு போக சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
ம், உங்களை அனுப்ப சொன்னா நீங்க அனுப்பல, அந்த கிழவி எங்கே உட்கார வச்சுட்டு கிடக்கீங்க. அது இங்க இருக்க இருக்க எனக்கு ஆத்திரம் தான் வருது. அதனாலத்தே நானே அவங்கள ஊருக்கு போக சொல்றேன். இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்க வாயால சொல்லல, நான் தானே சொல்றேன். அப்ப வாயை மூடிட்டு இருங்க.
எத்தே, எங்க ஆட்சி இருக்கிறதுல உங்களுக்கு என்ன அத்தை ஆச்சு? ஏன் அப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏ வாய முறை ஆச்சி போச்சுங்கிட்டு எனக்கு வர ஆட்டத்துக்கு அவ்வளோதான் உன்னை அடிச்சு அனுப்பி விட்டுருவேன். இப்போ என்ன சம்மந்தி, எப்ப ஏச்சி எதுக்கு ஏச்சிட்டே கிடைக்கிங்க? நான் வேணா நாளைக்கு பஸ் ஏறி ஊருக்கு போயிடுறேன், போதுமா? எப்ப ஏச்சி எல்லாம் திட்டாதீங்க. அவ்வளோ எவ்வளோ வேலை தான் பாப்பா சொல்லுங்க. இந்த வேலை அந்த வேலைன்னு பார்த்து பார்த்து மனுஷி மாடா தேங்கிட்டு போய் கிடக்கா. இந்த வீட்டுக்கு வரும்போது அவ என்ன கொழு கொழுன்னு கோழு பொம்மையா வந்தா? நல்லா தேஞ்சு போய் முருங்கைக்காய் நார் மாதிரி தான் வந்தா. ஆனா வந்த புதுசை விட இப்ப நல்லா வசதியா வாழ்ந்துக்கிட்டு சொகுசாவே கிடக்கா. அதெல்லாம் உங்க பேத்தி ஒண்ணும் ஓஞ்சி போல தேஞ்சியும் போல காஞ்சியும் போல கம்முன்னு இருங்க. முன்னத்தை விட இப்ப நல்ல கொழுப்பெடுத்து போய் கொழு கொழுன்னு தான் கிடக்கா.
எத்தே ஏன் எத்தே இப்படி பேசுறீங்க? எங்க ஆச்சி அப்பவே ஊருக்கு கிளம்பி போறேன்னு தான் சொல்லிச்சு. நாங்க தான் இருக்கணும், ஒரு ரெண்டு நாள் போல இரு, ஊருக்கு போய் ஒத்தையில என்னத்தை செய்ய போற, இங்க கூட மாட ஒத்தாசையா இருன்னு நான் தான் இருக்க வச்சேன். அது ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஓடாத கடைக்கு ஒன்பது வேலைக்காரி தேவை. வாயை மூடிட்டு இரு. இங்க பாரு, முதல்ல இந்த வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா கடைக்கு போ, இல்லாட்டி எங்கேயாச்சும் கிளம்பி போ, அது உன் விருப்பம். ஆனா முதல்ல இந்த வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் செய்யணும். செஞ்சு முடிச்சாதே நீ கடைக்கு போகணும். இல்லாட்டி அந்த கடையை நீ நடத்த தேவையில்ல, வீட்டிலே கம்முன்னு கடை.
அதுக்காகவா அத்தை நான் கஷ்டப்பட்டு கடையை கட்டுனேன். எவ்வளவோ பிரச்சனை வந்தோம், மழை வந்து வெள்ளம் வந்தோம், விலைவாசியில ஏறி போயும் எப்படியாச்சும் ஒரு கடையை கட்டணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு காசு கடனை வாங்கி இந்தா இப்போ ஒரு கடையை கட்டி குடி போயிருக்கோம். இப்படி வீட்டுல கம்மன் இருக்கிறதுக்கான அந்த கடையை கட்டுனேன். ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க?
எட்டி பைத்தியக்காரி, இவ்வளவு பேரும் சம்மா கஷ்டப்பட்டு அந்த கடையை கட்டியிருக்கோம். அதுவும் அந்த கடைக்கு உன் பேரை வச்சிருக்க உனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கணும். நீ எதுக்கு இப்ப அந்த கடைக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்றவா?
இங்க பாருங்க, நான் ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டேன், இந்த வீட்டுல இருக்கிற வேலையை தான் முதல்ல செய்யணும், அதுக்கப்புறமா தான் மற்ற வேலை செய்யணும்னு. முதல்ல அவளை இதெல்லாம் செஞ்சு முடிக்க சொல்லுங்க, அப்புறம் மற்றதை பாத்துக்கிடுவோம். அட என்ன சம்மந்தி நீங்க, உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்யறது பெரிய கஷ்டமா கிடக்கா? அதுக்காக தான் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? அதான் சின்ன பொண்ணு ஹோட்டல் கடை நடத்துறாள், நீங்க எதுக்கு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு ஹோட்டல் கடைக்கு செய்யும் போதே சாப்பாடை வீட்டுல ஆளுங்களும் சேர்த்து சாப்பிட்டுக்கிடுங்க. இங்க ஒரு அடுப்பு அங்க ஒரு அடுப்புன்னு வச்சுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு தானே கஷ்டம். அதுக்கு பேசாம ஹோட்டல் கடைக்கு செய்யற சாப்பாடை நீங்களும் சாப்பிட்டுக்கிட்டா செலவு மிச்சம்ல. எப்படி ஹோட்டல் கடையில மிச்சமா வர இட்லி போண்டாவையெல்லாம் தூக்கி நாய்க்கு போடுவாங்களே, அந்த மாதிரி உங்க பேத்தி மிச்சமானதெல்லாம் கொண்டாந்து எங்க தலையில கொடுப்பா, நாங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கணுமா?
எத்தே நீங்க நினைக்கிற மாதிரி மிச்சமானது ஒண்ணும் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன். சுடு சுட சமைச்சு முடிச்சுட்டு முதல்ல நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் கடைக்கு கொண்டு போவேன். போதுமா?
எனக்கு முதல்ல இந்த வீட்டுல இருக்கிற வேலை செஞ்சு முடிக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம்.
அதுக்கு பேசாம இப்படி செய்வோமா?
என்ன மருமகளே, என்ன யோசனை சொல்லு?
அங்கிள், எங்க ஆச்சி சொன்ன மாதிரி வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு கடை வேலையும் செஞ்சுக்கிட்டு என்னால கஷ்டப்பட்டு இருக்க முடியாது. பேசாம காசு கொடுத்து வீட்டு வேலை செய்யறதுக்கு ஏதாச்சும் ஒரு வேலைக்காரி வச்சிருவா.
என்னது வேலைக்காரியா? ஆஹா, வீட்டோட வேற வேலைக்காரி வச்சுக்கிட்டா நல்லதா இருக்கும். எனக்கு ஓகே.
என்ன ஓகே?
இல்லம்மா, ஒரு வேலைக்காரி வச்சுக்கிட்டா உனக்கு ஒத்தாசையா இருக்கும்ல, அதனாலதான் சொன்னேன்.
நீங்க ஒரு ஆணி புடுங்க வேணா, வாயை மூடி இருங்க. வேலைக்காரன்னு சொன்ன உடனே இழிப்ப பாரு. என்னட்டி பணம் காசு சம்பாதிக்கிற திமிருல பத்து பேரை வேலைக்கு வச்சுக்கலாம்னு சொல்றியோ? இங்க பாரு, இந்த வீட்டுல இருக்கிற வேலை செய்யறதுக்கு தான் உன்னை இங்க கொண்டாந்து வச்சிருக்கிறது பாத்துக்க. என்ன சம்மந்தி, என் பேசி பார்த்தா வேலைக்காரி மாதிரியா கிடக்கு. அவ ஒரு ஹோட்டலுக்கு ஓனரு.
ஓனரு பேனருன்னு ஒழுங்கா வாயை மூடுங்க. ஹோட்டலுக்கு ஓனரா அவ ஒன்றும் பெரிய தொழிலதிபர் கிடையாது. ஒரு குடிசை வீடு கட்டிவிட்டு ஹோட்டலே சொல்லிட்டு கிடக்கீங்க.
எத்தே, எங்க ஆச்சி சொன்ன ஐடியாவுக்கும் ஓகே சொல்ல மாட்டேங்கிறீங்க, நான் சொன்னதுக்கும் ஓகே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்ப நாங்க என்னதான் செய்யறது சொல்லுங்க? உங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டு வேலை செஞ்சு முடிச்சுட்டா நான் கடைக்கு போனோம்னா அப்ப நான் சாயங்காலம் தான் போகணும். காலையில நான் கடையை திறக்க முடியாதே.
அதுதான் இங்க மாஸ்டர் பிளானே. அதுக்காக தான் உன்னை இந்த வீட்டில் மருமகளை கொண்டு வந்திருக்கேன். சம்பளமே இல்லாத வேலைக்காரியத்தானே உன்னை இங்க வச்சிருக்கேன். இல்லாட்டி என்னைக்கா உன்னை அடிச்சு விரட்டி இருக்க மாட்டேன்.
எத்தே, உங்களுக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும், வாய்க்கு ருசியா சமையல் பண்ணி முடிக்கணும். அதுக்கு சமையல் கொடுத்து ஒரு வேலைக்காரையை வச்சுக்கிட்டா போதாதா? நீங்க ஒன்றும் பணம் தர போறது இல்ல, நான் தானே தரப்போறேன். அப்புறம் ஏன் இப்படி கத்திட்டு கிடக்கீங்க? கடை நல்லா போச்சுன்னா நாளை பின்ன இன்னொரு கடையை கூட கட்டி அதுல கூட நீங்க கல்லால உட்காந்துக்கலாம்ல. அப்புறமாட்டிக்கு எல்லாரும் ஆளாளுக்கு வேலை வேலைன்னு வெளியே போயிட்டு இருப்போம். வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரி இருந்தா தானே அவங்க கரெக்டா செய்வாங்க, நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காதுல்ல. அதனாலதான் நான் சொல்றேன்.
என்ன எனக்கு ஐடியா சொல்றியா? அதெல்லாம் ஒண்ணு வாயை முடிக்கிட்டு இரு. முதல்ல இருக்கிற கடையை நடத்துக்கு துப்பு இல்லை, இன்னொரு கடைக்கு போயிட்டான்.
எட்டி என் மருமக சாமத்தியக்காரிடி, கெட்டிக்காரி, அவெல்லாம் கண்டிப்பா சாதிப்பா பாத்துக்க.
சோதிக்காதீங்க, என்ன சோதிக்காதீங்க. சாதிக்கிறான் சாதிக்கிறது. முதல்ல தொட்டுக்கிறதுக்கு சட்னி அரைக்க சொல்லுங்க இட்லிக்கு.
ஆச்சி டைம் தான் ஆச்சு. அங்க கடையில பச்சைக்கிளி இட்லி கொண்டு வரலையான்னு பாத்துட்டு கிடப்பா. அவ பாவம், அங்க கடையை விட்டு விட்டு இங்கெல்லாம் வர முடியாது. அதனால முதல்ல இட்லியை கொண்டு போய் பச்சைக்கிளி இட்லி கொடுங்க, வர கஸ்டமர் கிட்ட விற்கட்டும். நான் இங்க பேசிக்கிறேன் அத்தைக்கிட்ட.
சாருட்டே என்னட்டே என்ன பேச போறவா?
மருமவளே, உன் மாமியாரு நாய்வால் மாதிரி நிமித்தவும் முடியாது திருத்தவும் முடியாது. விட்டுட்டு வேலையை பாருமா. இவகிட்ட எல்லாம் வெட்டியா நின்று பேசிட்டு இருந்தா நம்மளோட வேலை தான் கெட்டு போகும். போமா, போய் நீ கடை வேலையை பாரு போ. அங்க பச்சைக்கிளியும் ஒண்டியா இருந்துகிட்டு கடந்துக்கிட்டு கடை வேலை பாக்குறதுக்கு கஷ்டப்பட்டு கிடக்கும். நீ போய் உன் கடையை வேலையை பாரு போமா.
என்ன சொன்னீங்க? நான் நாய்வாளா?
இல்ல குரங்கு வால்.
இல்லங்க, நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்க. கத்த கத்த நான் என்ன நாயா? நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்க. நில்லுங்க, எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்க. போயிட்டாங்க. நான் பேசினாலே போதும், எல்லாம் புறப்பட்டு போயிடுவாங்க.